விடிவேல்
மெதா மெதா மெதா
மாடு விட்டாச்சு விலகுடா.
அண்ணா வந்துக்க அண்ணா வந்து பல்ஸ் வந்துக்க.
மாடு விட்டாச்சு விலகி.
தள்ளிக்கங்க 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 தள்ளிக்கங்க. 15 வண்டிகள்.
Slow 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 slow.
முதலாவதாக கோகனூர், இரண்டாவதாக இடையன்காடு. மொத்தம் 30 வண்டி 2 செட்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாதீங்க, யாரும் போயிடாதீங்க. முதலாவதாக இடையன்காடு MSM Sugan அவர்களுடைய மாடு. மணமேல்குடி ஒன்றிய கழக செயலாளர் SM சீனியார் இணைந்து. தற்போது இரண்டாவதாக கூகனூர் 18ஆம் படி கருப்பர் AS Puram KMCM Sivaraman Servai Ganeshamoorthy. மூன்றாவதாக விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகா ஸ்ரீ நாதன்வயல் சுதர்சன்.
அண்ணா ப்ரோ பார்த்து ரொம்ப நாளாச்சு. வேற வேலை சும்மா லோக்கல் பத்தி கண்டு வர்றது.
தற்போது நான்காவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை செல்வா பிரிண்டர் பிரியா கார் தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி செல்வா இணைந்து நடைபெறுகிற சிறிய மாட்டிலும் மொத்தம் 30 வண்டிகள்.
ஸ்லோவா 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 தலை ஸ்லோவா போய்க்கங்க.
முதமாடு இடையன்காடு MSM Sahan Suhan அவர்களுடைய மாடு. ஓரமா நின்னுக்கிறோமா? தங்கச்சியில ஓரமா போய் நின்னுக்கிறங்க. மணமேல்குடி ஒன்றிய கழக செயலாளர் SM சீனியார் இணைந்து. இரண்டாவதாக கோகனூர் 18ஆம் படி கருப்பர் AS Puram KMCM Sivaraman Servai. தற்பொழுது முதலாவதாக SP Pattanam MSA Karikkadai Abdullah அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக இடையன்காடு, மூன்றாவதாக மணமேல்குடி வடக்கூர், நான்காவதாக நாதன் வயல். மொத்தம் 30 வண்டி, இன்னொரு 30 வண்டி. முதலாவதாக இடையன்காடு MSM Sahan Suhan Manamelkudi ஒன்றிய கழக செயலாளர் SM சீனியார் இணைந்து. தற்பொழுது மீண்டும் முதலாவதாக SP பட்டணம் பாலங்கவனா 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 SP பட்டணம் MSA Karikkadai Abdullah. இரண்டாவதாக இடையன்காடு, மூன்றாவதாக கார் போட்டோம். தற்பொழுது மூன்றாவதாக Thillangadu Bhagavathi MN Idaiyankadu MSM Sahan Suhan Yuvaraj brother.
jolly தான்.
பசு கிடக்கு பசு கிடக்கு. கணபதி வண்டியில நிப்பாட்டுங்க அண்ணே, டெம்போல ஓர கட்டி நிப்பாட்டுங்க. சாரதிகள் பாலம் கவனம். முதலாடு SP பட்டணம் MSA Karikkadai Abdullah. ஓட்டி வருகின்ற சாரதி திருமாஞ்சோலை பிரகாஷ்.
தற்பொழுது இரண்டாவதாக இடையன்காடு MSM Sahan Suhan.
அப்படி ஓட்டிக்க.
மூன்றாவதாக Thillangadu Bhagavathi Amman Yuvaraj brother Idaiyankadu MSM Sahan இணைந்து. மூன்றாவதாக Manamelkudi Vadakkur Selva printers Priya KMCM Sivaraman Servai Ganeshamoorthy.
விட்டுரு விட்டுரு, நம்ம அந்த அதில் போய்க்குவோம். ஆ விட்டுரு விட்டுரு விட்டு அப்போ விட்டுரு பாருப்பா, அந்த வலையில் விட்டுரு.
Koganur 18ஆம் படி கருப்பர். ஆறாவதாக விளத்தூர் மணிமுத்துக்கோனார் நினைவாக நந்திகாசிரி நாதன்வயல் சுதர்சன்.
ரோட்டில் வச்சுக்க.
ஏழாவதாக வெள்ளையபுரம் யூசுபி அஜ்மல் கான் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்.
ஆ ஓடிக்கிட்டா லாஸ்ட்டு. ஆ போவோம் போவோம். ம் சரி, காமிச்சுப்போம். வச்சுக்க ஓட்டில் வச்சுக்க. ஆ வச்சுக்க வச்சுக்க.
மாடு கவனம். முதலாவதாக மீண்டும் இடையன்காடு MSM Suhan Sahan அவர்களுடைய மாடு. மணமேல்குடி ஒன்றிய கழக செயலாளர் SM senior. இரண்டாவதாக மணமேல்குடி வடக்கூர்
ஸ்லோவா போய்க்க, அதை காமிச்சுப்போம். ஆ ஓகே. இது போடுறது வீடியோ போடுறது, அது சாப்பிட்டு போடுறது.
ஆறாவதாக வெள்ளூர் கணேச தேவர் மணமேல்குடி ஒன்றிய செயலாளர் சக்தி ராமசாமி மங்கரிப்பட்டி கோயகருப்பர் டிரான்ஸ்போர்ட் இணைந்து. ஐந்தாவதாக வெள்ளாங்காடு பகவதி அம்மன் யுவராஜ் பிரதர் இடையன்காடு MSM இணைந்து கார்கோட்டும்.
மருந்து வாடகையை பற்றி என்ன?
நீண்ட நெடிய போராட்டமாக கூகனூர் 18ஆம் படி கருப்பர் AS Puram KMCM Sivaraman Servai Ganeshamoorthy. இரண்டாவதாக SV Pattanam MSA Karikadai Abdullah.
நான் ஓட்டிக்க ஓட்டிக்கதா
மூன்றாவதாக Thillangadu Bhagavathi Amman Yuvaraj brother Idaiyankadu MSM Sahan Suhan அவர்களுடைய மார்.
ஓட்டிக்க ஓட்டிக்கதா.
தற்பொழுது ஐந்தாவதாக இடையன்காடு MSM. ஆறாவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி செல்வா மதுரை கருப்பர் டிரான்ஸ்போர்ட் ஹோட்டல் நட்சத்திரா. நடைபெறுகிற சிறிய மாட்டில மொத்தம் 30 வண்டிகள், இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. எல்லாரும் நினைக்கிறீங்க, யாரும் போயிடாதீங்க. 2 செட்டு பந்தயம். மதமாடு கூகனூர் 18ஆம் படி கருப்பர் AS Puram KMCM Sivaraman Servai Ganeshamoorthy. தற்பொழுது மூன்றாவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி செல்வா. மணமேல்குடி வடக்கூர் செல்வா பிரிண்டர்ஸ். நான்காவதாக தில்லாங்காடு பகவதி அம்மன் யுவராஜ் பிரதர்.
மொத்தம் 30 வண்டிகள், 2 செட்டு பந்தயம், இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாது, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. முதமாடு கூகனூர் 18ஆம் படி கருப்பர், AS Puram KMTM Sivaraman Servai Ganeshamoorthy. திருப்புங்க, சாப்பிடுங்க, நிக்கிறாங்க. மாட்டை வரிசை கட்டுங்க, பச்சைக்குடியில மாட்டை வரிசை கட்டுங்க. எல்லாரும் மாட்டை வரிசை கட்டுங்க, வரிசை கட்டுங்க சொல்லிட்டு சாரதி உதவி சாரதி ஒரு மாடு முடிக்கணும்.
பச்சைக்குடி வந்துச்சா? பச்சைக்குடியா? பச்சைக்குடியா? சத்து மாறுதா பார்ப்போம். மாடிம்மா. ஓடி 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 ஓடி. ஸ்லோவா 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 ஸ்லோவா.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் இந்திப்பட்டி கிணறு. சொல்றோம்ல, கார் கேட்கிறாங்க, கார் போட்டு
ஓடி ஓடி.
ஒரு காரு
<laughs>
தெல்லாங்காடு பகவதி அம்மனா கறிக்கடை எம்எஸ்ஏ கறிக்கடை அப்துல்லாவா? மாடு கவனம், சக்கரம் ரொம்ப கவனமா இருக்கு. அண்ணே காரை கீழே இறக்கிட்டு பாருங்க, சைடுல மாடு வருது. எல்லாம் தப்பிச்சிருக்க. முதலாவதாக தெல்லாங்காடு பகவதி அம்மன் யுவராஜ் பிரதர்ஸ் கார் போட்டோம், கார் போட்டோம். இடையன்காடு MSM Suhan Sahan அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக இடையன்காடு பசுக்கடை ஸ்கூல் பசுக்கடை
ஆ சார் வந்து வந்து வந்து.
வரிசையாக கிடக்கு. 1 2 இடையன்காடு தெல்லாங்காடு இணைந்து வெண்டிப்பட்டி செல்வா, மணம் மேல்குடி செல்வா பிரண்டார். பெரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க, எல்லாரும் கவனம், நல்லா ஓட்டிக்கிறீங்க, பெரிய ரோடு.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ
தற்பொழுது மூன்றாவதாக தேனி மாவட்டம் டி ஓவிலாபுரம் தங்கப்பாண்டி தேவர் நினைவாக Sakthi brothers T Mettupatti Madan army Selva Manamelkudi Selva printers. தற்பொழுது மூன்றாவதாக தேனி மாவட்டம் டி ஓவிலாபுரம் தங்கப்பாண்டி தேவர் பிரதர்ஸ் இடையன்காடு MSM.
ஸ்லோ ஸ்லோ வாங்க, ஸ்லோ வாங்க, சைடில் போங்க. அப்படி ஸ்லோவாக வைங்க.
தற்பொழுது ஐந்தாவதாக SP பட்டாணம் MSA Karikkadai Abdullah. ஆறாவதாக போகனூர் 18ஆம் படி கருப்பர்.
ஓடி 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 ஓடி.
கார் போட்டு, கார் போட்டு அடி போட்டு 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 பெருசு மட்டும் ஓட்டிக்கங்க, கவனம், யாரும் அடைச்சுக்கப்படாத, அறிவிக்க மாட்டேன் பேரு. எவ்வளவு வேணாலும் தார் ரோடு பெருசு ஓட்டிக்கங்க. இங்க போங்கயா. முதமாடு இடையன்காடு MSM Sahan Suhan Manamelkudi ஒன்றிய கழக செயலாளர் SM senior. தற்பொழுது இரண்டாவதாக தேனி மாவட்டம் டி ஓவிலாபுரமா எண்டிப்பட்டி செல்வாவா? தற்பொழுது முதலாவதாக தேனி மாவட்டம் டி ஓவிலாபுரம் தங்கப்பாண்டி தேவர் நினைவாக Sakthi brothers T Mettupatti Madan army. இரண்டாவதாக இடையன்காடு MSM Sahan Suhan ஒன்றிய கழக செயலாளர் SM senior. மூன்றாவதாக கார்போர்ட் கார்போர்ட் கார்போர்ட். மூன்றாவதாக எண்டிப்பட்டி செல்வா MSA Karikkadai Abdullah. தற்போது ஐந்தாவதாக Thillangadu Bhagavathi Amman Yuvaraj brothers MSM Suhan Sahan அவர்களுடைய மாடு. கார்போர்ட் கார்போர்ட் கார்போர்ட்டும் பைக் வாங்க, மாடு கூட வருது, தேனி மாடு கூட வருது வாங்க. முதமாடு தேனி மாவட்டம் டி ஓவிலாபுரம் தங்கப்பாண்டி தேவர் நினைவாக Sakthi brother T Mettupatti Madan army. ஓட்டி வருகின்ற சாரதி Sakthi Abhishek brothers Idaiyankadu MSM Sahan Suhan இணைந்து.
அங்கிட்ட ஒதுக்குங்க வீரன். போன போன அண்ணே கண்ணு போனேன். அங்கிட்டே நிப்பாடுறியா? மாடு வர்றது தெரியுதா இல்லையா? என்னையா அப்படி பண்றீங்க? வரிசையில வாங்க. முத மாடு தேனி மாவட்டம் டி ஓவிலாபுரம் தங்கப்பாண்டி தேவர் நினைவாக Sakthi brother T Mettupatti Madan army. ஓட்டி வருகின்ற சாரதி சக்தி அபிஷேக். இரண்டாவதாக எண்டிப்பட்டி செல்வா. முன்ன வந்தா நான் வரல, முன்னாடி ஓடிட்டேன் பின்னாடி ஓடிட்டேன் சொல்லிடக்கூடாது. யாராவது ரெண்டு பேரும் போய் பேசி வச்சுக்கிறீங்க. அட்வான்ஸா போய் எல்லை கோட்டில் ஜூம் பண்ணி எடுங்க. பூத கண்ணாடி இருக்கா? அதான் முக்கியம். முதமாடு தேனி மாவட்டம் டி ஓவிலாபுரம் தங்கப்பாண்டி தேவர் நினைவாக சக்தி பிரதர். அம்மா தலிக்கமா தங்கச்சி தலிக்க. போடு கார் போடு கார் போடு. பார்த்து வான்னு சத்தியனை பொம்பளை பிள்ளை எல்லாம் ஸ்கூலுக்கு போகுது, கவனமா ஓட்டுனே. போட்டு கார் போட்டு, குறைக்க வேண்டாம். முன்னாடி போற கார் போங்க. கார் போட்டு. மேட்டுப்பட்டி மதன் ஆர்மி. இரண்டாவதாக மணமேல்குடி செல்வா பிரிண்டர்ஸ் எண்டிப்பட்டி செல்வா. மூன்றாவதாக மணமேல்குடி ஒன்றிய கழக செயலாளர் SM senior Idaiyankadu MSM Sahan Suhan. ஓட்டிக்கிறங்க பெரிய ரோடு. மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் டி ஓவிலாபுரம் தங்கப்பாண்டி தேவர் நினைவாக சக்தி பிரதர் பட்டணம். முதமாடு தேனி மாவட்டம் டி ஓவிலாபுரம் தங்கப்பாண்டி தேவர் நினைவாக சக்தி பிரதர்ஸ் மேட்டுப்பட்டி மதன் ஆர்மி. இரண்டாவதாக தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி செல்வா மணமேல்குடி செல்வா பிரிண்டர். போட்டோம். வீடியோ கவனம். 3 மாடு ஒன்னா வருது சொல்லிட்டு எல்லா கோடு கவனமா இருக்கணும். மூன்றாவதாக இடையன்காடு MSM Sahan Suhan. மாடு கவனம். தற்பொழுது முதலாவதாக மணமேல்குடி ஒன்றிய கழக செயலாளர் SM சீனியா. கார் போட்டோம் கார் போட்டோம். முதமாடு மணமேல்குடி ஒன்றிய கழக செயலாளர் SM senior Theni மாவட்டம் எண்டிப்பட்டி செல்வா செல்வா பிரிண்டர்.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ
முதமாடு மணமேல்குடி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் SM senior அவர்களுடைய மாடு.
சதீஷ் சதீஷ் அவரை நிக்க சொல்லு.
வெளியால யாரும் வந்து யாரும் மாட்டிக்கிட்டு அறிவிக்க மாட்டேன் பாத்துக்க.
சுப்பையா சதீஷ்
ஓகே தான்.
பைய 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 சிவா சுப்பையா சதீஷ் எண்டிப்பட்டி சிவா பிரகாஷ் நாலாவது.
ஆ.